அத்தியாயம் எட்டு. டைரக்டர் பேக்கப் சொல்ல தாமினி அறைக்கு வந்து மேக்கப்பை கலைத்தாள். உடை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள். அந்த அவுட்டோர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேடிக்கை பார்க்க கூடியிருந்த பெரும்பாலான ஜனங்கள் கலைந்து போயிருக்க ஒரு சிலர் மட்டும் அவளிடம் ஆட்டோகிராஃப் வாங்குவதற்காக பிடிவாதமாய் காத்திருந்தார்கள். அவள் வெளியே வந்ததுமே மொய்த்து கொண்டார்கள். நீட்டிய ஆட்டோகிராஃப் புத்தகங்களிலெல்லாம் கையெழுத்தை கிறுக்கி தந்துவிட்டு சத்தியமூர்த்தியின் உதவியோடு அங்கிருந்து அகன்றாள். காருக்கு வந்தாள். அவுட்டோர் வந்துட்டா ரசிகர்கள்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது சத்தியமூர்த்தி. பழகி போன விஷயந்தானே மேடம்? பழகி போன விஷயந்தான். ஆனால் இப்போ லேசாக பயமாக இருக்குது. பயமாக இருக்கா? எதனால்? அந்த திருச்சிற்றம்பலம் கிட்ட முறைச்சிக்க ஆரம்பித்த நாளிலிருந்து கும்பலாக யாராவது வந்தாங்கன்னா மெல்லிசா மனசுக்குள்ளே பயமாக உண்டாகுது. அந்த ஆள் டெலிஃபோன்லேயே பயங்கரமாக கருவி இருக்கான். மேடம், ஆரம்பத்திலேயே அந்த ஆளை நீங்கள் கட் பண்ணியிருக்கணும். அந்த ஆளுக்கு இடம் கொடுத்துட்டீங்க. தெரியாமல் அவனை மதிச்சிட்டேன். அதையே நீங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறதுல என்ன பிரயோஜனம்? இப்போதைய நிலைமைக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள். இப்போ என்ன பிரச்சனை? ஒரு வாரமாக அந்த ஆள் சைலண்ட் ஆகிட்டான் இல்லையா? உன்னால் என்ன பண்ண முடியும்னு அன்னைக்கு நான் கோபத்தோடு கேட்டுட்டேன். சொல்லிட்டு செய்ய மாட்டேன், செஞ்சு காட்டுறேன்னு சொன்னான். அதனால் இந்த அமைதிக்கு பின்னால் ஏதோ ஒரு புயல் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. தாமினி பின் சீட்டில் அமர டிரைவிங் இருக்கையை ஆக்கிரமித்தபடியே அவன் சொன்னான். போலீஸில் ப்ரொடெக்ஷன் கேட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுக்கலாம் மேடம். கார் நகர ஆரம்பித்தது. அதெல்லாம் வேஸ்ட்டு சத்தியமூர்த்தி. ஏன் அப்படி சொல்கிறீங்க? தன்னிச்சையாக செயல்படக்கூடிய பத்திரிகைகளே அவரோட அடக்குமுறைக்கு பலியாகிறப்போ அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற போலீஸ் நமக்கு ஃபேவராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறீங்க? தாமினியின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அமைதியாகி போனான் சத்தியமூர்த்தி. இருள் கவிழ்ந்த புறநகர்ச் சாலைகளில் டயர்களை தேய்க்க ஆரம்பித்தது கார். சட்டென கார் தாறுமாறாய் ஓட ஆரம்பித்தது. என்னாச்சு சத்தியமூர்த்தி? ஸ்டியரிங்கை கரகரவென வளைத்து காரை ஓரங்கட்டி நிறுத்தினான். வீல் பஞ்சர்னு நினைக்கிறேன். இன்ஜினை அணைத்து விட்டு கதவை விரித்தான். தாமினியும் கீழே இறங்கினான். சத்தியமூர்த்தி டேஷ்போர்டிலிருந்த பென்டார்ச்சை உயிர்ப்பித்தான். அதன் சின்ன வட்டத்தை அசைய விட்டபடி ஒவ்வொரு டயராக குனிந்து பார்த்து கொண்டே வந்தான். பின்பக்கம் இடது பக்க டயர் சப்பழிந்து போய் தரையோடு தரையாய் ஒட்டி இருந்தது.
இந்த வீல் பஞ்சர் ஆகியிருக்கு. ஸ்டெப்னி இருக்கா? இருக்கு மேடம். ஸ்டெப்னியை செக் பண்ணாமல் நான் லாங் ஜேர்னி கிளம்ப மாட்டேன். சொல்லிக்கொண்டே டிக்கி கதவை விரித்தான். உள்ளே சென்டர் போல்ட்டின் பிடியில் உட்கார்ந்திருந்த ஸ்டெப்னியை விடுவித்தான். அதை கையில் எடுத்தபோது அவன் முகம் கணிசமாய் மாறிப் போயிருந்தது. மெல்லிய நிலா வெளிச்சத்தில் அவன் முக மாற்றத்தை கவனித்தவளாய் கேட்டாள், என்னாச்சு? ஸ்டெப்னி வீலும் பஞ்சராயிருக்கு மேடம். செக் பண்ணிட்டு தான் கிளம்புவேன்னு கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்களே. காலையில் கிளம்புறப்ப செக் பண்ணினேன் மேடம். அப்போ சரியாக இருந்ததா? ஹேண்டி ஏர் ப்ரெஷர் கேஜ் வச்சு ப்ரெஷர் செக் பண்ணினேன், சரியாக இருந்தது. அசம்பாவிதமாக ஆணிப்பட்டு இந்த வீல் பஞ்சராக இருக்கலாம். ஆனால் டிக்கிக்குள்ளே இருக்கிற ஸ்டெப்னி வீல் எப்படி பஞ்சர் ஆகும்? அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். யாரோ வேணும்னே இதை செஞ்சுருக்காங்க. அப்படி தான் இருக்கணும் மேடம். டிக்கியை பூட்டி இருந்தீங்களா? பூட்டியிருந்தேன். பதட்டம் ஊடுருவிய குரலில் கேட்டாள் தாமினி. பூட்டி இருந்த டிக்கியை திறந்து டயரை எப்படி பஞ்சர் பண்ண முடியும்? கள்ளச்சாவி போட்டு திறந்துருக்கலாம். இப்போது என்ன பண்ணுறது? இந்த வழியாக போகிற யார்கிட்டையாவது லிஃப்ட்டு கேட்டு பார்க்கலாம். நீங்கள் பங்களாவுக்கு போயிடுங்க, நான் காரை சரி பண்ணி கொண்டு வந்துடுறேன். நெடுஞ்சாலை இருட்டில் காத்திருந்தார்கள். காற்று வீ வீ என்று சுழற்றி அடித்தது. வெகு நேரத்திற்கப்புறம் தொலைவில் இரண்டு ஹெட்லைட் வெளிச்ச புள்ளிகள் உற்பத்தியாகின. அவை நெருங்கி வர ஆரம்பிக்க சத்தியமூர்த்தி கிட்டத்தட்ட சாலை மையத்திற்கு வந்து கைகளை அசைத்தான். அந்த வாகனம் வேகம் குறைய ஆரம்பித்தது. அவர்களருகே வந்து ஓய்ந்தது. சத்தியமூர்த்தி கார் ஜன்னல் அருகே குனிந்தான். வீல் பஞ்சர் ஆயிடுச்சு, சிட்டி வரைக்கும் லிஃப்ட் தர முடியுமா? காரின் டிரைவிங் இருக்கையிலிருந்து இறங்கியவனை பார்த்து அதிர்ந்தாள் தாமினி. சிரிப்போடு கீழே இறங்கினான் தர்மா. அவனை தொடர்ந்து நாலாபுறமும் கதவுகளை இறக்கை விரித்து கொண்டு மேலும் நாலைந்து முரட்டு ஆட்கள் காரை விட்டு குதித்தார்கள். தர்மா அவளை நெருங்கி வந்து தன் முரட்டு கைகளால் அவள் கையை பற்றினான். கோபத்தோடு சத்தியமூர்த்தி குறுக்கே வந்தான். கையை விடுங்கடா! தர்மாவின் கூட வந்த ஆட்கள் அவனை சுற்றி வளைத்து கையை முறுக்கி அசைய விடாமல் நிறுத்தினார்கள். தர்மா அவனை பார்த்து உருமினான். ரொம்ப சீராத, உன்னை இங்கேயே கூறு போட்டுட்டு போயிடுவோம். உதறிக்கொள்ள முயலும் தாமினியை முரட்டுத்தனமாய் காருக்குள் இழுத்துச் சென்றான். பின் சீட்டில் அவளை தள்ளினான். சத்தியமூர்த்தியை வேகமாய் கீழே தள்ளிவிட்டு அந்த ஆட்கள் காருக்குள் தாவினார்கள். கதவுகள் பட்பட்டென்று அடைபட்டு கார் தாமினியை சுமந்து கொண்டு அங்கிருந்து ஜெட் தனமாய் சீற ஆரம்பித்தது.